Hello friends, welcome back to family of two vlog. So இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ போன வீடியோவில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்து ரிசீவ் ஆகிருந்துச்சு. ஸோ அந்த வீடியோ என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் கார்டில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்க்கலன்னா பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸாக இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறாங்களான்னு தெரியல, but I received a comment from the பர்சன்ஸாக. So அவங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்திருக்கேன். ப்ளஸ் இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஆக்சுவலாக அவர் சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, நான் வீடியோவை பார்க்கவில்லை, தலைப்புக்கு கமெண்ட் போடுகிறேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அவர் வீடியோ வந்து ஃபுல்லாகவே பார்க்கல. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்க்காமலே வந்துட்டு நம்ம வீடியோவுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி வந்து 3 பவுன் நகை எடுத்தால் நமது பணம் 45,000 ஆக்சுவலி வேஸ்ட் ஆகுது, அதான் வேஸ்ட்டு 45,000 வந்து வேஸ்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமது மக்களின் நகையின் மோகத்தை மிக சிறப்பாக பயன்படுத்தி நகை கடைக்காரர்கள் கொள்ளையடித்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கமெண்ட் போட்டிருக்காரு. பட் 3 பவுனுக்கு வந்து 45,000 வேஸ்டேஜ் வந்து கிடையாது சார், அது வந்து தப்பான பதிவுன்னு நான் சொல்லிக்கிறேன். எஸ், வேஸ்டேஜ் அஃப்கோர்ஸ் வந்து போடுவாங்க. எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு வந்து கோல்டு வந்துட்டு அசிட்டிஸ் அப்படியே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஆர்னமெண்ட்ஸாக மாறாது இல்லை. ஸோ எவ்ரி ஒன் வந்துட்டு அவங்களோட ஒர்க்குக்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க, அது மாதிரி தான் வேஸ்டேஜும். பட் எஸ், அவர் சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த எக்ஸார்பிடன்ட் வேஸ்டேஜ் தான் நம்ம வந்துட்டு கன்சிடர் பண்ணணும். வேஸ்டேஜே போடக்கூடாது அப்படின்னா வந்துட்டு அந்த தொழிலில் இருக்கிறவங்க வந்துட்டு எப்படி வந்து ப்ராஃபிட் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ அதுக்கு வந்து இன்னொரு பர்சன் வந்து நம்மளுக்கு வந்து கரெக்ட் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நானும் உங்களை மாதிரி தான் பேசிகிட்டு இருந்தேன், பட் கோல்டு இருந்தால் இந்தியா மட்டும் இல்லை எந்த நாட்டுக்கு போனாலும் பொழைச்சிக்கலாம், அவசரத்துக்கு நம்ம முகத்தை பார்த்து எவனும் காசு கொடுக்க மாட்டான், பட் தங்கம் இருந்தால் அது கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக போட்டிருக்காங்க. ஸோ அதுதான் நானும் அவருக்கு ரிப்ளை பண்ணேன். ஆக்சுவலாக அவர் நான் தப்பு சொல்ல கிடையாது, நம்மளும் அப்படி இருந்துட்டு தான் நாங்கள் அந்த ஸ்டேஜில் இருந்துட்டு தான் நாங்கள் இப்போ வந்து ஒரு லைஃப்பை லீட் பண்ணுறதுக்காக ஒரு மேரிட்டல் லைஃப்குள்ளே வந்திருக்கோம். ஸோ லைஃப்குள்ளே வந்த பிறகு தான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிய வருது. நானும் அவரை மாதிரி தான் வந்துட்டு நகலாம் ஸ்டில் நான் இப்போயும் நகலாம் போட மாட்டேன். நீங்கள் என்னை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு அப்படி இந்த ஒரு மேக்கப் லுக் வந்து அவ்வளோ அழகான ஒரு மேக்கப் லுக் வந்துட்டு நீங்கள் ஒரு ஜுவல்லரியில் போட்டால் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம கண்டிப்பாக வராதுன்னு நானுமே சொல்லுவேன். ஈவன் நான் அவர் கூட சப்போர்ட் பண்ணலாம். பட் ஸ்டில் வந்து என்ன அப்படின்னா நம்ம எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் எது கை கொடுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு தான். ஸோ அந்த காலத்துலேயே சொல்லியிருப்பாங்க, நிலத்துலையும் பொண்ணுலையும் போடுற பணம் வந்து வேஸ்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் லேண்டில் போடுங்க, லேண்டில் வந்துட்டு நம்ம ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான். இப்போ நான் எமர்ஜென்சிக்கு இன்கேஸ் எனக்கு எமர்ஜென்சி ஏதாவது அமௌண்ட் வேணும்னா கூட வந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஈஸியாக போயிட்டு நான் அதை வந்து அடகு வச்சு நான் வந்து காசாக்கிட்டு வந்துடலாம். பட் ஈவன் நான் லேண்டை கூட அப்படி பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஆளை பிடிச்சி அதை சேல் பண்ணி அது டைம் ஆயிரும். அப்போ நம்ம கையில் வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து கோல்டு தான். ஸோ எமர்ஜென்சி வந்து பர்பஸ்க்காக நம்ம வாங்கி இன்வெஸ்ட் பண்ணுறது தான். அதை வந்து ஒரு கோல்டாக இன்வெஸ்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து நிறையா வாங்கணும் அப்படின்னு நான் வீடியோவில் சொல்லவே கிடையாது. ஸோ என்னை பார்த்து நிறையா பேர் இன்ஸ்பயர் ஆகி வந்துட்டு இந்த வீடியோ வந்து ஐ மீன் கோல்டு வந்து நீங்கள் வாங்கலாம். ஸோ நான் சொல்கிற வந்துட்டு சில முக்கியமான வந்து இம்பார்ட்டன்ட் டிப்ஸ் எடுத்துகிட்டு நீங்களும் சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம். சேவ் பண்ணுறதுக்கு வந்துட்டு நீங்கள் இவ்வளோ தான் சேவ் பண்ணணும் அவ்வளோ தான் சேவ் பண்ணணும்னு நான் சொல்லவே கிடையாது. சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி நீங்கள் சிறுக சிறுக சேமிச்சா கூட வந்துட்டு ஒரு நாளைக்கு 100 ரூபா சேமிச்சா கூட வந்துட்டு வருஷத்துக்கு வந்து 30,000 36,000 ரூபா நீங்கள் உங்கள் கையில் இருக்கும். 36,000 ரூபாய்க்கு வந்து 4 கிராம் தாராளமாக வந்துட்டு நம்ம கோல்டு காயின் வாங்கலாம். ஸோ சேர்க்கணும்னு நினச்சா வந்துட்டு அதை தான் இதோட மெயின் வந்து நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, நீங்கள் வந்து சேவிங்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு தான் சொல்கிறேன். ஸோ சேவிங்ஸ் தான் வாழ்க்கையான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சேவும் பண்ணணும், அது போக வந்து வேர்ல்டு நீங்கள் எக்ஸ்ப்ளோரும் பண்ணணும். அந்த வேர்ல்டை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் நீங்கள் சேவ் பண்ணணும் கரெக்டாக. ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் டிப்ஸ் நம்ம வந்து நிறையா கொடுக்குறோம். ஸோ இதை தான் வந்து அவர் அந்த மாதிரி சொல்கிறாரு. ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம இன்னும் அந்த டிமாண்ட் அப்படின்றது வந்து நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா, யூஎஸ் யார் லார்ஜஸ்ட் வந்து ஹோல்ட் பண்ணிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் சொல்லலாம். ஸோ யூஎஸ், சைனா, அதுக்கப்புறம் இந்தியா. அப்போ மூணாவது இடத்துல தான் இந்தியாவே இருக்குது. அப்போது நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக தான் அவங்க எல்லாருமே வந்து கோல்டு ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்களே தவிர ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக தான் வந்துட்டு இந்த எல்லாமே இந்த வீடியோவில் நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸோ நான் எப்படி வாங்குறது அப்படி எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன்.